மக்களவை தேர்தலுக்கு முன்னர் rahul gandhi மேற்கொண்ட பாரத் ஜோடோ யாத்திரையின் போது அவருடன் நடைப்பயணம் மேற்கொண்டு பிரபலமானவர் ஹிமானி நர்வால். ஹரியானாவில் சூட்கேஸில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். ஹரியானா முன்னாள் முதலமைச்சர் பூபீந்தர் சிங் ஹூடாவின் கோட்டையாக கருதப்படும் ரோஹ்தக் பகுதியின் இளைஞர் congress நிர்வாகியாக இருந்த ஹிமானி நர்வாலை கொன்றது யார்? ஹரியானா மாநிலம் சோனைப்பட்டில் உள்ள கதுரா கிராமத்தைச் சேர்ந்தவர் 23 வயது ஹிமானி நர்வால். ஹரியானா முன்னாள் முதலமைச்சர் பூபிந்தர் சிங் ஹூடாவின் கோட்டையாக கருதப்படும் ரோஹ்தக் பகுதியின் இளைஞர் congress நிர்வாகியாக இருந்தார். மேலும் ரோஹ்தக் நாடாளுமன்ற உறுப்பினரும் பூபிந்தர் சிங் மகனுமான தீபேந்தர் சிங் ஹூடாவுடன் இணைந்து பல்வேறு அரசியல் நிகழ்வுகளில் நர்வால் ஈடுபட்டிருந்தார். ஹரியானா சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது பூபிந்தர் சிங் ஹூடா மற்றும் தீபேந்தர் ஹூடாவுடன் இணைந்து தீவிரமாக களப்பணியாற்றினார். மேலும் congress MLA விவி வத்ராவுடனும் இணைந்து தேர்தல் பணியாற்றியிருந்தார். congress பேரணிகள் மற்றும் சமூக நிகழ்வுகளில் ஹரியான்வி நாட்டுப்புற கலைஞர்களுடன் இணைந்து நிகழ்ச்சிகளை நடத்துவதில் அவர் பெயர் பெற்றவர். பாரம்பரிய உடையணிந்து நடனமாடும் வீடியோக்களை அவர் இன்ஸ்டாவிலும் பகிர்ந்து வந்தார். கட்சிப் பணிகள் மட்டுமல்லாமல் இன்ஸ்டாவில் தொடர்ந்து ரீல்ஸ் வீடியோக்களை வெளியிட்டு பிரபலமாக காணப்பட்டார். அவரது ரீல்ஸ் வீடியோக்களை பார்ப்பதற்காக அவரை ஆயிரக்கணக்கானவர்கள் இன்ஸ்டாவில் பின்தொடர்கின்றனர். பாரத் ஜோடோ யாத்திரையின் போது rahul gandhiயுடன் நர்வால் பங்கேற்றிருந்தார். ராகுலுடன் அவர் எடுத்துக்கொண்ட போட்டோ வீடியோக்கள் இணையத்தில் வைரலாகி நாடு முழுவதும் அறியும் நபராக ஹிமானி நர்வால் மாறினார். தற்போது ஹரியானாவில் நடைபெற்று வரும் நகராட்சி தேர்தல் பணிகளிலும் ஹிமானி நர்வால் பணியாற்றி வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் வெள்ளிக்கிழமை சாம்ப்லா பேருந்து நிலையம் அருகே ஒரு பெரிய நீல நிற சூட்கேஸில் ஹிமானி நர்வால் சடலமாக மீட்கப்பட்டார். துப்பட்டாவால் கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருப்பதும் அந்த துப்பட்டா கழுத்தில் சுற்றியிருந்ததும் தெரிய வந்துள்ளது. தகவல் அறிந்து சென்று சடலத்தை மீட்ட போலீசார் ரோஹ்தக் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்துள்ளனர். ஹிமானி நர்வாலை கொலை செய்தது யார் என போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சடலத்துடன் சூட்கேஸ் கிடந்த நிலையில் பதிவாகியுள்ள CCTV பதிவுகளை கைப்பற்றி கொலையாளியை அடையாளம் காணும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் நர்வால் கையில் புதிதாக மெகந்தி போட்டுள்ளதால் அவர் திருமணம் உள்ளிட்ட நிகழ்வுகளுக்கு சென்றபோது வழிமறித்து யாரும் கொலை செய்தார்களா என்றும் விசாரித்து வருகின்றனர். இதனிடையே ஹிமானி நர்வால் கொலைக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ள congress கட்சி சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளது. ஹரியானாவில் நகராட்சி தேர்தல் நடந்து வரும் நிலையில் இளம் பெண் congress நிர்வாகி கொலை செய்யப்பட்டு சடலம் சூட்கேஸில் மீட்கப்பட்டுள்ள சம்பவம் நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.